Pandian store சீரியலோட promo பார்த்துருப்பீங்க, இந்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு. ஸோ ராஜியோட அண்ணன் ஒரு முட்டாள்தனமாக அடியாட்களை அனுப்பி தங்கமயில், அதாவது மணப்பெண்ணை கடத்துறதுக்கு பதிலாக ராஜியும் மீனாவையும் கடத்திக்கிட்டு போயிடுறாங்க. ஸோ இதனால் என்ன பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாண்டியனோட குடும்பத்துக்கு தாங்க பாதிப்பே உருவாக போகுது. ஸோ தங்கமயிலை கடத்தியிருந்தால் இந்த கல்யாணம் நின்றுருக்கும். ஸோ பாண்டியன் குடும்பமும் தப்பிச்சிருக்கும். ஆனால் தங்கமயிலை கடத்தாமல் ராஜியும் மீனாவையும் கடத்தி ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ இப்போ அவங்கள கொண்டு போய் கடத்திட்டு போய் கட்டி போட்டாங்க இல்லையா? இப்போ ராஜியும் மீனாவும் எப்படி இந்த கல்யாணத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ யார் காப்பாற்றுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம kathir தாங்க இவங்க ரெண்டு பேர்த்தையும் போய் காப்பாற்ற போகிறாங்க. இதன் மூலயமா ராஜியோட அண்ணன் மாட்டிக்குவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டிக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா முகமுடி மாதிரி போட்டி இருக்கிறதுனால யாரு கடத்துனாங்க அப்படிங்கிற அடையாளம் தெரியாமல் போயிடும். ஆனாலும் நம்ம kathir வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் அடித்து போட்டு ராஜியையும் மீனாவையும் காப்பாற்றி மண்டபத்துக்கு அழைச்சிட்டு வந்துடுவாங்க. ஸோ இப்போ கல்யாணமும் நடந்து முடிஞ்சிடும். கல்யாணம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பாண்டியனுக்கு தலைவலியே ஆரம்பிக்க போகுது. ஏன்னா தங்கமயில் குடும்பம் ஒன்று ரெண்டு பொய்யா சொல்லியிருக்கு, அவ்வளவும் பொய்யா சொல்லி வச்சுருக்கிறாங்க. ஒவ்வொரு பொய்யா ரிவால்வ் ஆக போகுது. ஸோ அப்போ தான் பாண்டியனுக்கே அதிர்ச்சியாக இருக்க போகுது. ஏன்னா பாண்டியன் வந்து பார்த்திங்கன்னா தான் பார்த்து வச்ச பொண்ணும் சரி பொண்ணோட குடும்பமும் சரி ரொம்ப நல்ல குடும்பம் அப்படின்னு பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறாப்புல. அது எல்லாமே இப்போ ராங்காக போகுது. இதை பார்த்து நம்ம கோமதியோட அண்ணன் வீடுங்க ரொம்பவுமே சந்தோஷப்பட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.